ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஒரு மெட்டல் டிடெக்டர் மெட்டல் டிடெக்டர்னு ஒன்று வாங்கி வீடியோ போட்டுட்ருக்காங்க. சரி, நம்மளும் வாங்கி ஒன்று தான் போட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு வாங்கினேன். இப்போ தான் அன்பாக்சிங்கே பண்ணுது. அன்பாக்சிங்கே நம்ம வந்து காட்டுக்குள்ளே வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போ என்னென்ன வந்திருக்குன்னா, ஒரு பேட்ரி, அடுத்து அந்த இது, அதுக்கு உண்டான பவுச் ஒன்று வந்திருக்கு. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இனிமேல் தான் நம்மளும் செக் பண்ணணும். சரி, ஓகே, உள்ளே போய் பார்க்கலாங்களா? டிடெக்டர் ஆன் ஆகுறது எப்படின்னு பார்ப்போம். ஆன் பண்ணால் ஒரு பீப் சவுண்டு ஒன்று வருது. ஒழுங்காக வேலை செய்யுதான்றது போக போக தான் தெரியும். இப்போதைக்கு வண்டியில் இருக்க மெட்டலுக்கு காட்டுது. இதோட ரேஞ்ச் வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. போக போக தான் தெரியும். இன்னும் இதை வச்சு இனிமேல் தான் நிறைய வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தான் அந்த ஒரு காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஒரு பழைய பழைய பில்டிங். அதை போய் இப்போ வந்து நோண்டி பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். மயில்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த பாறையை ஒட்டி பாருங்கள், ஒரு கருங்கல் பில்டிங் மாதிரி ஒன்று தெரியும். இப்போ நம்ம அதை தான் போய் செக் பண்ணி பார்க்க போகிறோம். அங்கே தெரியுது பாருங்கள் மயில். இங்கிட்டலாம் மயில் நிறையா இருக்கும் ஏரியாவில். அதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சிலர் ஃபஸ்ட்டே வந்து வச்சு எடுக்கிறாங்கன்ற கமெண்ட்ஸ்லாம் நிறைய வருது. நம்ம அந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. நம்ம இப்போ தான் ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கோம். போய் பார்த்தா தான் தெரியும் என்ன இருக்குது எதுன்ட்டு. ஆனால் என்ன புல் இப்படி இருக்குது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது இங்கிட்டு வரும்போதெல்லாம் பார்த்தோம்னா உள்ளே வந்து அந்த முயல் இதெல்லாம் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து அந்த இதுதான். அந்த இதுக்குள்ளே உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம இங்கே இருந்து ஒவ்வொரு கல்லாக அப்படியே லைன் பை லைனாக பார்த்தா தான் இந்த இடத்துலலாம் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு தெரியுதான்றது தெரில. என்னங்க இது, நம்ம வந்த நேரத்துக்கு ஒரு சவுண்டு கூட வரல. நத்தப்பூச்சி தான் நிறையா இருக்குது. ஒருவேளை இந்த மெட்டல் டிடெக்டர் வேஸ்ட்டோ?
அந்த பக்கம் தொலைவி பார்க்கலாம், அந்த பக்கம் தொலைவி பார்க்கலாம்.
ஆனில் இருக்கா? ஆனில் தான் இருக்குது. இங்கே ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரியல. அடுத்து அதே மாதிரி இந்த சைடு லைனுக்கு வந்துடுவோம். எல்லாம் கண்ணில் பார்த்தாலே தெரியுது. என்னப்பா இது, நம்ம வந்த நேரம் எதுவும் கிடைக்காது போல்.
அந்த காலத்து செவத்துக்குள்ளெல்லாம் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, என்ன வச்சுருப்பாங்கன்னு தெரியல. இங்கே ஒன்றும் இல்லையாட்டிருக்கு, யாரும் வைக்கல போல. பழைய பாலடைஞ்சுதான் கிடக்கு.
பில்டிங் மாதிரி இதுலேயும் ஒன்றும் இல்லை போல்.
இடிச்சு போட்டு அப்படியே போட்டாங்க போல் இருக்கு. அப்படியே பார்த்து வேறு முள் பாம்புலாம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா இல்லை, எங்கே பார்த்தாலும் வெறும் நத்தையாகவே இருக்குது, ஒன்றும் இருக்காது போல் இருக்கு. எல்லாம் பாலடைஞ்சு கிடக்கு, பூச்சி கீச்சி இருக்க போகுது.
நாங்கள் வந்ததுக்கு ரெண்டு முள்ளு குத்து வாங்கினா தான் மிச்சம். இதுக்கு மேலே இங்கிட்டு போக முடியாத ஒரு ஓவர் முள்ளாக இருக்குது. அப்படியே இங்கிட்டு வந்து கன்டினியூ பண்ணுவோம்.
பார்த்து முள் நிறையா இருக்குது, எல்லாம் பாலடைஞ்சுதான் இருக்குது. எல்லாம் எப்போ விட்டுட்டு போயிருக்காங்க. எல்லாம் மழை பெஞ்சு எல்லாம் செதலமாகி கிடக்கு. ஒன்றும் டிடெக்ட் பண்ண காணாமே, ஒரு இரும்பு துண்டு கூட கிடைக்கல இந்த வீட்டில்.
எல்லாம் நத்த பூச்சியாகவே இருக்குது எங்கே பார்த்தாலும். ஏ என்னையா நத்த
இந்த இடத்துல ஒரு சவுண்டு வருது. அநேகமாக தங்கம் கிடைச்சிருச்சா?
நோண்டி பாருங்க,
நோண்டுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டான ஒரு இது ஒன்றும் கொண்டு வரலையே.
கீழெல்லாம் வெறும் முள்ளாக கிடக்கு. ஆ பூச்சி கீச்சி இருக்கு பாரு, நத்தையாக இருக்குது. சவுண்டு மட்டும் வருது. ஏதாச்சும் ஊக்கு ஈக்கு கிடக்கும்.
நத்த பூச்சி தான் இருக்குது இதுக்குள்ள. ஒருவேளை நத்த பூச்சிக்குள்ள தங்கம் இருக்கோ? இதில் ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலையே.
சவுண்டு மட்டும் வருது.
சவுண்டு வருது. நம்ம அதை எடுக்கிறதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட் கொண்டு வரல ஃபஸ்ட் டைம்னால.
பார்த்து பூச்சி கீச்சி இருக்கு பாரு, கையை கீது உள்ளே விடாதீங்கய்யா. சவுண்டு வருதுங்கய்யா. ஐயா என்னமோ இருக்குதுங்க ஐயா.
ஏதோ தெரிகிறது, விழுந்துருச்சு.
ஐயா ஏதோ உழுவுது, அதை எடுங்க. என்னன்னு ஏதோ இரும்பு மாதிரி இருக்குது. எங்கே அப்படியே எடுங்க. எங்கே? ஆ என்னது ஐயா?
எப்பா
காயின், பழைய காயின் ஏதோ கிடக்குது ஐயா. அஞ்சு பைசா.
அஞ்சு பைசா
உங்கள் அதிர்ஷ்டம், அஞ்சு பைசா கிடச்சிங்க பாருங்க. அஞ்சு பைசா கிடச்சிருக்குது. எப்போ தயாரிச்சது அந்த அஞ்சு பைசா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் வந்தது.
எப்போ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு.
அப்போ அந்த வீடு எப்போ கட்டியிருப்பாங்க? ஜூமில் சரியாக தெரியுதான்னு தெரில.
ஆ இப்போ தெரியும்.
ஆ இல்லை என்ன வருஷம் இருக்குன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல, உங்கள் அதிர்ஷ்டங்க ஐயா. அஞ்சு பைசா கிடச்சிருக்கு நம்ப.
வந்ததுக்கு ஒரே ஒரு அஞ்சு காசு தான் கிடைச்சிருக்கு.
அஞ்சு பைசா கிடச்சிருக்கு. அஞ்சு பைசா அஞ்சு பைசா இதெல்லாம் செல்லாது. ஆனால் இப்போல்லாம் அந்த காயின்லாம் கிடைக்கிறதே இல்லை. உங்ககிட்ட இந்த அஞ்சு பைசா பத்து பைனா பைசா காயின்லாம் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பழைய காயின் இதெல்லாம் கிடைக்கிறதே கஷ்டம்.
ஆமாம், மாமா சேகரித்து அடுத்த இனிமேல் அதில் தான் இருந்து தான் ஆரம்பிக்க போகிறார் வாழ்க்கையை.
பழைய பில்டிங்கில் இந்த மாதிரி காயின் தான் கிடைக்கும். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்கெல்லாம் இந்த காயின் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் அப்போ இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் கிட்ட இந்த பில்டிங்கெல்லாம் விட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷம் இருக்கும்.
இதுக்கு மேலே இங்கே ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரில. இதில் ஒரு நுழைவாசல் இருக்குது. அதெல்லாம் அதில் உள்ள இப்போதைக்கு போக முடியாது, ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்குது. பார்ப்போம்.
ஃபுல்லாக முள். இங்கேயே கால் வைக்க முடியல. இங்கேயே நாலஞ்சு முள் எங்களை குத்திருச்சு. வேறு எவ்வளோ முள் வந்ததுக்கு அஞ்சு பைசா அஞ்சு பைசா வச்சு அந்த முள்
அஞ்சு பைசா ஐஸ் வாங்க போகிற எல்லாம் சேர்ந்து. இதே இந்த பில்டிங் பேக் சைடு அதே லைனில் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. ஓ அப்படி இப்படி வாங்க
முள்ளுக்குள்ளே இருக்காது. ஐயோ பயமாக இருக்குது, பாம்பு கீம்பு இருக்க போகுது.
வாங்கம்மா. உங்களுக்கு இன்னொரு அஞ்சு உங்களுக்கு இன்னொரு அஞ்சு காசு அடிச்சு தரேன் வாங்க.
ரொம்ப பாலடைஞ்ச பில்டிங்காக இருக்குது. இதுக்கே அவ்வளோ நேரம் முள்ளு குத்த வேண்டியதாக இருக்குது. இன்னும் அஞ்சு பைசாவா கிடைக்குமா?
இதுக்கு கொஞ்சம் முள்ளு கம்மியாக
பார்த்துங்கய்யா, பாம்பு கிம்பு இருக்க போகுது. ரொம்ப பாலடைஞ்ச பில்டிங்காக இருந்தா தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப பாலடைஞ்ச வீடு. ஏன்னா இந்த மாதிரி பில்டிங்கில் இந்த காயின் தான் கிடைக்கும்.
இந்த டிவைஸில் வந்து ஆல் ரொம்ப ரேஞ்ச் கம்மியாக வேற கிடைக்கும் போல்.
இப்போ புதுசாக வாங்கியிருக்கனால ரிவ்யூ அப்படி தான் இருக்குது.
நம்ம
போக போக தான் தெரியும். பரவாயில்ல, எடுத்த மொதல் ட்ரிப்பே அஞ்சு பைசா கிடச்சிருக்குங்கய்யா. உங்களுக்கு அஞ்சு பைசா கிடச்சிருக்கு. அதிர்ஷ்டசாலி தான் நீ.
நம்மளும் இனிமேல் எல்லாரும் போடுற மாதிரி ஆற்றுக்குள்ளே தான் ரிவ்யூ போடணும் போல். அப்போ தான் அங்கே தான் காயின் நிறைய கிடைக்கும். இங்கெல்லாம் அவ்வளோதான். இதில் இருந்தாலும் மழை பெஞ்சு எல்லாம் கீழே விழுந்திருக்கும் போல்.
ஆஹா, இங்கே
டிவைஸ் ஆனில் இருக்கா? ஆனில் தான் இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே ரொம்ப புதராக இருக்குது, இனி போக முடியாது.
ரொம்ப பாம்பு இதெல்லாம் இருக்க மாட்டேங்குது. ரொம்ப பில்டிங் மோசமாக இருக்காங்க பாருங்க. செவரெலாம் ரொம்ப அந்த காலத்து செவருங்க பாருங்க.
அந்த காலத்தில் ஒரு பாறைக்கு பக்கத்தில் ஒரு குட்டி சுவர் மாதிரி கட்டி வச்சிருக்கிறது பெரிய விஷயம்தான். கீழே பாருங்கள், ஃபுல்லாகவே பாறை தான். அந்த ரெண்டு சைடும் பாறை, அதுக்கு நடுவில் வந்து உங்களுக்கு பில்டிங் கட்டியிருக்காங்க.
இந்த சைடு ஏதாச்சும் கிடைக்குமா செக் பண்ணி பார்க்குறோம்.
இந்த சைடு பாட்டில்ஸ் தான் நிறையா கிடக்கு.
பாட்டில் மூடி தான் கிடைக்கும்.
இங்கிட்டு ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரில.
எதுவும் இல்லை இங்கே.
இங்கே ஒன்றும் இல்லை. நம்ம வந்த இடத்துல ஒரு கிணறு பார்த்தோம். அந்த கிணத்துல போய் தேடி பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. அஞ்சு பவுன் கிடைக்கும்னு வந்தால் அஞ்சு பைசா தான் கிடைச்சிருக்கு இந்த வீடியோவில்.
யோ, நம்ம ராசிக்கெல்லாம் அஞ்சு பைசா தாயா கிடைக்கும், அதுவே அதிகம்தாயா.
அஞ்சு பைசாவே அபூர்வமாக தான் போய்கிட்டு இருக்கு.
மொதல் வீடியோலேயே அஞ்சு பைசா கிடைச்சிருக்கேன்னு நினச்சி சந்தோஷப்படு.
அஞ்சு பைசா அஞ்சு பவுனா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வரும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் எங்களுக்கு இந்த டிவைஸை வச்சு என்னென்னலாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த முள்ளு தான் வருது.
இந்த ட்ரிப்பு அஞ்சு பைசா கிடச்சிருக்கு எங்கள் ராசிக்கு, பார்க்கலாம். அடுத்த ட்ரிப்பு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அஞ்சு பவுன் கிடைக்கலன்னா அடுத்து அஞ்சு பைசா கிடைக்கலன்னா அடுத்த மாமா வந்து அஞ்சு பவுன் எனக்கு வாங்கி தருவார்.
ஆ வாங்கி தருவார். ஓகே, வாங்கி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.